யோ, சீக்கிரம் மந்திரத்தை சொல்லியா. எப்ப கல்யாணம் முடிஞ்சு எப்போ இலைய போட்டு எப்போ சோறு திங்கிறது? அதுக்குள்ள குடலே வெளியே வந்துரும் போல இருக்கு. பெரிய இழவா போச்சே. செத்து சுடுகாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் சோறு போடுவீங்களா?
அங்கேயும் தான் வாக்கரிசி போடுறாங்களே ஐயா.
அது எப்ப வேகிறது, நான் எப்ப திங்கிறது?
பாத்தீங்களா, பத்திரிக்கை வைக்காமயே அப்படி பேசுறானே. பத்திரிக்கை வச்சா என்னென்ன பேசுவான்?
இதேதான் பேசுவான். நாசமா போக, நாசமா போக.
சாப்பாடு ரெடி, எல்லாரும் சாப்பிடுவாங்க.
ஐயா சோறு போட்டாச்சு, வாங்க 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 வாங்க. நவரியா, இதான் என் இலை.
ஏங்க நீங்க ஓடலையா?
கொஞ்ச நேரம் கழிச்சு ஓடலான்னு தான் இந்தா ஓடுறோமே.
வாங்க.
இல்ல, வீடு விளங்க வேண்டாம். இடது கால் எடுத்து வைக்க போறியே மூதேவி, வலது கால் எடுத்து வச்சு வா.
அத்தை, நான் இடது கால் எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்தாதான் ராசி. இப்ப நான் வலது கால் எடுத்து வச்சு ஒரு வீட்டுக்குள்ள வந்தேன்னு வச்சுக்குங்க, அந்த வீட்டுல பத்து நாளுக்குள்ள யாராவது மண்டைய போட்டுடுவாங்க. உங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லுங்க, நான் வலது கால் எடுத்து வச்சு வரேன்.
இருமா, இந்த பத்து நாள்ல போறது ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளைதான்.
இரியா,
நீங்க சீக்கிரமா சொல்லுங்க, நான் எப்படி வரணும் நீங்க சொல்லுங்க.
அடசு, என்னடா இது வம்பா இருக்கு? அம்மாவுக்கு ராசி வலது, உனக்கு ராசி இடது. ராஜாத்தி, நீ ஒண்ணு செய், எந்த காலையும் தனியா எடுத்து வைக்க வேண்டாம். ரெண்டு காலையும் சேர்ந்தாப்புல ஜம்ப் பண்ணிடலாம்.
எப்படி?
அதாவது ரெண்டு காலையும் வச்சு உள்ள குதின்னு. ஒண்ணு ரெண்டு,
திருப்பியும் சொல்லுங்க.
ஒண்ணு ரெண்டு மூணு.
சம்பந்தி, நாங்க எப்படி வர்றது?
ஆ உங்களுக்கு குதிக்க தெரியாதா? தாண்டுங்க ஐயா.
ஆறேடே தாண்டிக்கோ.
ஐயோ,
இவங்க எந்த குடும்பம் நைனா?
இது குரங்கு குடும்பம் போல இருக்கு, எல்லாமே தாண்டானுங்களே.
ஏய், ஏன் இப்படி நடக்கிற?
மாமா, எனக்கு பட்டு புடவை காட்டி பழக்கம் இல்லையா, அதான் எப்ப இடுப்புல இருந்து விழுந்துருமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதுவும் நல்லாதான் இருக்கும்.
ம். ஐயோ, என்ன மாமா மெத்தல எல்லாம் பூ போட்டிருக்காங்க?
எல்லாம் நமக்காக தான். அதுல படுத்து தூங்குனா ஜோரா இருக்கும்.
சிச்சி, பூல எல்லாம் படுக்க கூடாது மாமா, பூ நசுங்கிடும்.
அட மக்கு மக்கு, பூ நசுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. வா உட்காரு. புடவை கீழே இருக்கு.
விழுந்துட. ஐயோ மாமா, இங்க வாங்களே, இங்க வாங்களே.
ஏன்? எதுக்கு?
அத்தை சொல்லி அனுப்பிச்சாங்க, உங்க கால்ல விழுந்து நமஸ்காரம் செய்யணும்னு.
ஏ அம்மா ராஜாத்தி மகராசியருமா, அதுக்கு என்ன இப்படி படான்னு விழுந்து பல்லகளை உடைச்சுக்காத. வா ஏந்திரி.
அப்புறம் மாமா, கிராமத்துல இருந்து வண்டியில வந்தேன்னா அப்பா இடுப்பெல்லாம் வலிக்குது, தூக்கம் தூக்கமா வருது. சீக்கிரமா பாலை குடிங்க, நான் தூங்கணும்.
ஏய், என்ன கரடி விடுற? விடியற வரைக்கும் நான் தூங்க போறதில்ல.
ஏன் உங்களுக்கு தூக்கம் வரலையா மாமா?
ஏய், எப்படி நீ தூக்கம் வரும்? அறிவு கெட்டவளே, இன்னைக்கு நமக்கு முதல் ராத்திரி.
அப்படின்னா?
அப்ப அப்படின்னா வந்து புது கனவுகள் சொல்லும் ராத்திரி, இன்ப ராத்திரி, கனவு ராத்திரி. அதான்
எனக்கு ஒண்ணுமே புரியல
நான் புரிய வைக்கிறேன்டி.
மாமா. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, நான் கேக்குறேன். ஆனா அந்த தொடர வேலை மட்டும் வச்சுக்காதீங்க.
என்னது?
எங்க அப்பா சொன்னாங்க, கண்ட கண்ட ஆம்பளைங்க உன்னை தொட விடாத, அப்புறம் தப்பு தன்னா நடந்துடும், உன் வாழ்க்கையே கெட்டு போயிடும்னு சொன்னாங்க. அதனால தொடாதீங்க.
ஐயோ மக்கு மக்கு, எல்லா அப்பா அம்மாவும் பெத்த பொண்ணுகிட்ட அப்படிதான் சொல்லுவாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு கெட்டுக்கிட்டு போயிடுச்சுன்னா யாரும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்களே, அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பாங்க. நான் உன் புருஷன், உன்னை தொட்டு தாலி கட்டவன், நீ என்கிட்ட பயப்படலாமா?
மாமா, நீங்க ஆம்பளை தானே?
சந்தேகம் இல்லாம.
அப்ப நீங்க மட்டும் என்ன எப்படி தொடலாம்? ஐயோ என்ன மாமா நீங்க, எனக்கு தூக்கம் வருது, நீங்க தோண தோணுன்னு பேசிக்கிட்டு.
நான் என்ன சொல்றேன்னா,
தூங்க மாமா.
என்னடா அது வம்பா போச்சு, கிணறு வெட்ட பூதம் கிளம்புதே.
இந்தாப்பா, நீ தான் சமையல்காரனா?
ஆமாமா, பன்னெண்டு வருஷமா இருக்கேன்.
சரி, இனிமே நான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், நீ வேலையை விட்டு போ.
அம்மா,
அதான் சொல்றேன்ல, வெளியே போ. சம்பளத்தை கணக்கு பார்த்து வாங்கிட்டு போ.
நான் எஜமானி மட்டும் பேசிக்கிறேன். அவங்க குணம் உங்களுக்கு புரியல, என்ன நடக்குதுன்னு பாருங்க.
நல்லாவே இருக்கு.
அம்மா ராஜாத்தி, சமையல்காரன் ஏன் வேண்டாங்கிற? நல்லா சமையல் பண்ணுவாமா.
வீட்டுக்கு மருமக வந்ததுக்கு அப்புறம் சமையல்காரன் வச்சு சமைக்கிறது தப்பு மாமா.
புரியாம பேசாத. இது சராசரி வீடு இல்ல, கோடீஸ்வரர் குடும்பம். வீட்டுக்கு வந்த மருமக சமையல் பண்ணா அது எங்க குடும்பத்துக்கே அவமானம். நமக்கு வேற வேலை இருக்கு, வா.
ஐயோ இந்த வீட்ல என்ன சமைக்க கூட விட மாட்டேன்றாங்களே, எனக்கு அந்த உரிமை கூட இல்லையா? இப்படி எல்லாம் தெரிஞ்சுதான் இந்த வீட்ல வாக்கப்பட்டிருக்கவே மாட்டேன். அப்பா, அப்பா.
ஏன் இப்படி கத்துற? அக்கம் பக்கத்துல கேட்டா நாங்க ஏதோ உன்னை கொடுமைப்படுத்துறேன்னு நினைக்க மாட்டாங்க.
அம்மா ராஜாத்தி, நீ இப்ப சமையல் பண்ணு, போய் சமையல் பண்ணு.
ஆமா,
சங்கரா, உனக்கு வேற வேலை போ.
ஐயோ,
என்ன
எனக்கு இதுல எல்லாம் சமைக்க தெரியாது. என்ன இந்த வீட்ல ஒரு அடுப்பு காணோம், விராட்டிய காணோம், விறக காணோம், சட்டை பானைய காணோம்.
ஏய் வா, இதான் கேஸ் ஸ்டவ், இதான் எவர் சில்வர் பாத்திரங்கள். எப்படி சமையல் பண்ணணும்னு நான் சொல்லி கொடுக்குறேன், வா.
எனக்கு ஒண்ணு யாரும் சமையல் சொல்லிக் கொடுக்க வேண்டாம். என்னை விட்டு அந்த ஊருக்கே சொல்லிக் கொடுப்பேன். இத பாருங்க, எனக்கு இதுல எல்லாம் சமைக்க தெரியாது.
ஓ ஆ
இதுல சமைச்சு சாப்பிட்டா உடம்புல ஒட்டாது. மண்பானை சமையல் தான் ருசிக்கு ருசி, ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
அதுக்கு நான் எங்க போவேன்?
நீங்க எங்கும் போக வேண்டாம். எங்க அப்பா கிட்ட சொன்னா எல்லாம் வாங்கிட்டு வரோம், அதுக்கு தெரியும்.
ஓ
ஏண்டா புள்ளியார பிடிக்க போய் குரங்கா முடிஞ்சிடும் போல இருக்கே.
ஓ, நீ கவலைப்படாத, இது பச்சை களிமண்ணு, சூளையில வச்சு சுட்ட நம்ம வழிக்கு வந்துரும். கொஞ்சம் விட்டு பிடிப்போம். ராஜாத்தி, நீ ஏமா அந்த வீட்டு வேலை சமையல்லாம் செய்யணும்?
ம், அதான் மாமா ஒரு பொண்ணுக்கு அழகு.
ஒரு சாதாரண குடும்பத்துல வாழ்க்கப்படுற பொண்ணுக்கு நீ சொல்றது அழகா இருக்கலாம். ஆனா நீ யாரு தெரியுமா?
யாரு?
ஒரு கோடீஸ்வரனுக்கு பொண்டாட்டி, ஒரு கம்ப்யூட்டர் என்ஜினியருக்கு பொண்டாட்டி, ஒரு விளையாட்டு வீரனுக்கு பொண்டாட்டி, சுருக்கமா சொல்ல போனா ஒரு சகலகலா வல்லவனுக்கு பொண்டாட்டி. ஏய், ஏண்டி அழுவுற?
என்ன மாமா நீங்க? நான் உங்க ஒருத்தருக்கு தானே பொண்டாட்டி, நீங்க என்ன அஞ்சாறு பேருக்கு பொண்டாட்டிங்கிறீங்களே. ஒரு புருஷன் பேசுற பேச்சா இது? சிச்சி சிச்சி சி.
அட புரியாதவள, அந்த அஞ்சாறு பேரு நாண்டி, நான் அந்த அஞ்சாறு பேருக்கு சமம்னு சொல்ல வரேன்.
ஏதோ குண்டா இருக்கீங்க, ஒரு ரெண்டு பேருக்கு சமம்னு சொன்னா ஒத்துக்கலாம். அஞ்சாறு பேருக்கு நீங்க எப்படி மாமா சமமாக முடியும்?
ரொம்ப சிரமம். உங்ககிட்ட எதை சொல்லி உன்னை எப்படி திருத்துறதுனே தெரியல.
என்ன எதுக்கு திருத்தணும்? நான் என்ன தப்பு பண்ண?
நீ எந்த தப்பும் பண்ணல, உன்னை வளர்த்தவங்க அப்படி வளர்த்திருக்காங்க. ஆமா, நேத்து உன்னை தொடக்கூடாதுன்னு சொன்னியே, உங்க அப்பா கிட்ட கேட்டேன், அப்படி நான் எதுவும் சொல்லலன்னு சொல்றாரு.
நீங்க எந்த அப்பா கிட்ட கேட்டீங்க?
எந்த அப்பாவா? எல்லாருக்கும் ஒரு அப்பா தாண்டி இருக்க முடியும்.
எனக்கு மட்டும் ரெண்டு அப்பா இருக்காங்களே. ஒன்பது வயசு வரைக்கும் என்ன பெத்து வளர்த்தவர் ஒருத்தர். அப்புறம் நான் திருச்செந்தூர் கோயில காண போனேன்னா அங்க என்ன எடுத்து வளர்த்தவர் ஒருத்தர். எடுத்து வளர்த்தவர் தான் எனக்கு புத்திமதி எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ஐயோ, ரொம்ப புத்திசாலி.
புருஷன் பொண்டாட்டி மேல கைய போடக்கூடாதுன்னு சொல்றவன் புத்திசாலியா? அந்த மண்ணாங்கட்டி மரமண்டை மாங்காய் தலை எனக்கு என்னடி தெரியும்? நான் படிச்சவன், நான் சொல்றேன் கேளு. தாலி கட்டுற புருஷன் பொண்டாட்டி மேல கைய போடலாம், சந்தோஷமா இருக்கலாம், தப்பே இல்ல.
இந்த கிஜு கிஜு வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. முதல்ல கைய போடுவீங்க, அப்புறம் கட்டு பிடிப்பீங்க, அப்புறம் இந்த சேலை எதுக்கும்பீங்க, அப்புறம் கண்ணத்தோட கண்ணத்தெல்லாம் வச்சு முத்தெல்லாம் குடுப்பீங்க, அப்புறம் பல்லானது உங்களுக்கு என்ன, நான் எல்லாம் கெட்டு போயிடுவேன்.
ஏடி உனக்குதான் எல்லாம் தெரிஞ்சிருக்க, அப்புறம் ஏண்டி என்ன நெருங்க விட மாட்டேங்கிற? ஆமா, உனக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்?
வாங்க.
இங்க உட்கார, நீங்க அங்க போங்க. எங்க கிராமத்துல கல்யாணி அக்கா இருக்காங்களா, அவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு ஆம்பளை அவங்க கிட்ட விளையாடினாங்களா, ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போய் கெட்டு போன கழுத, தட்டு கெட்ட கழுத, கிறுக்கு அப்படி இப்படின்னு ரொம்ப திட்டினாங்களா. பாவம் அந்த அக்கா கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடியே கிணத்துக்குள்ள வந்து செத்து போச்சு.
அதேதான் நானும் சொல்றேன். கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படி எல்லாம் நடந்துகிட்டா கெட்டு போனோன்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அதெல்லாம் தப்பு இல்லம்மா.
எனக்கு ஒண்ணுமே புரியல மாமா.
ஐயோ,
எப்படி மாமா ஒரே விஷயத்த கல்யாணத்துக்கு முன்னாடி செஞ்சா தப்புங்கிறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சா தப்பு இல்லைங்கிறீங்க? அது எப்படி? இப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு கொலை செஞ்சா அதுக்கு பேர் என்ன?
கொலை.
கல்யாணத்துக்கு அப்புறம் செஞ்சா
அதுவும் கொலைதான்.
பாத்தீங்களா, அது மாதிரிதான் இதுவும். இப்ப நீங்க சொல்றபடி கேட்டு நானும் கை போட விட்டா அப்புறம் நானும் கெட்டு போயிடுவேன்ல. ஊர்ல இருக்கிற எல்லாரும் நீ அந்த கழுத இந்த கழுத கிறுக்கு அப்படி இப்படின்னு திட்டினா நான் கிணத்துல குதிக்கணும்ல. அதான் மாமா சொல்றது, கை போடாதீங்க. ஐயோ ஐயோ, இவ்வளவு படிச்சிருக்கீங்க, இது கூட புரியல. சரியான மக்கு மாமா நீங்க. ம்,
ஐயோ, இவளை நான் எப்படி திருத்த போறேன்? சரி, முயற்சியை கைவிடக்கூடாது.
என்ன மாமா கீழே வேலையா இருந்த கூப்பிட்டீங்களாமே, என்ன விஷயம்? ஆமா யார் இவரு?
நம்ம டெய்லர் பேர் ராபர்ட் டெய்லர்.
ஹலோ.
உனக்கு அளவு எடுக்க வந்திருக்காரு.
சரி, பழைய ரவிக்கு ஒண்ணு கொடுக்குறேன், அதை பார்த்து அளவு எடுத்துங்க.
இது ரவிக்கேக்காக இல்ல.
அப்ப
Maxi, midi, jeans, salwar kameez, மாடர்ன் ட்ரெஸ், விதவிதமா ட்ரெஸ்.
அப்படின்னா? ஐயா, இதெல்லாம் நான் போட்டுக்கணும்.
மேல மட்டும் கை போடாதீங்க, மத்தபடி நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு சொன்னல.
ஆமா.
அதே மாதிரி நான் என்ன சொன்னாலும் என்ன ஏதுன்னு விளக்கம் கேட்காம நீ செய்யணும்.
சரி மாமா.
ராபர்ட், அளவிடு.
அளவு எடுக்கலாம்ல?
அதுக்கு தானே வந்திருக்க.
இந்த இதை புடி. இந்தாங்க பத்து. கை கொஞ்சம் நீட்டுறீங்களா? இருபது, முப்பத்தி ஒண்ணு. கொஞ்சம் கையை தூக்குறீங்களா? இன்னும் கொஞ்சம் தூக்குறீங்களா? இன்னும் கொஞ்சம் முறைக்கிறாங்க.
தூக்கண்டி, கையை தானே தூக்க சொல்றான்.
ஐயோ,
ஏய் ராஜாத்தி,
நீங்க சும்மா இருங்க மாமா. உங்களுக்கு என்ன தெரியும்? இவனுக்கு என்ன தைரியம் இருந்தா என் மேல கை வைப்பான். இவனு
ஏய் நல்லவன், என் ஃப்ரெண்டு.
பொறுக்கி.
யோ, அவளுக்காக மன்னிப்பு கேட்கிறேன். நீ எழுது, உனக்கு என்ன அளவு வேணுமோ நான் எடுத்து கொடுக்குறேன்.
நீங்க சொன்னாலும் இனிமே நான் எடுக்க மாட்டேன், நீங்களே எடுங்க.
கை தூக்கு.
மார்பளவு எவ்வளவுங்க?
நூத்தி ஒன்பது.
என்னது?
முப்பத்தி ஆறு.
இடுப்பு
இருபத்தி அஞ்சு.
பின் பின்னளவு முப்பத்தி ஏழு.
உட்காரு, நம்ம வீடு மாதிரிதான். உன் பேர் என்ன?
ராஜாத்தி.
வயசு என்ன ஆகுது?
ஆடி வந்தா இருபத்தி ரெண்டு.
ஆடாம வந்தா? ராஜாத்தி, உனக்கு குழந்தைன்னா ரொம்ப பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்கும். குட்டி குழந்தைன்னா பிடிக்கும்.
குழந்தை எப்படி பிறக்கும்?
கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து மாசம் இல்லைன்னா ஒரு வருஷத்துல பிறக்கும்.
குழந்தை பிறக்கிறதுக்கு கல்யாணம் ஆகணும்னு அவசியம் இல்ல, அது வேற இது வேற. இந்த குழந்தை சும்மா இருந்தா பிறக்காது.
என்ன பண்ணணும்?
புருஷன் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கணும்.
நாங்க சந்தோஷமா தான் இருக்கோம்.
இந்த சந்தோஷம் வேறம்மா. இது ஆ நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி எங்க படுத்துக்கிறீங்க?
கட்டில்ல.
ரெண்டு பேரும் ஒரே கட்டு இல்லையா?
ஒரே கட்டில்ல.
அப்புறம் ஏன் இவ இப்படி சொல்றான்? ஒரே கட்டில்ல படுத்துக்கிறீங்க, இந்த மேல கைய கால என்ன
தொட்டா வெட்டிடுவேன்.
அங்கதான் இடிக்குது. பாயிண்ட புடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி சொல்றது இவகிட்ட, புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாள. உம் ராஜாத்தி, ராஜாத்தி, நீ இந்த இல்லற சுகம், தாம்பத்திய ரகசியம், மன்மத லீலை இப்படி ஏதாவது புஸ்தகம் படிச்சிருக்கியா, கேள்விப்பட்டிருக்கியா?
இல்ல.
ரொம்ப கஷ்டம். இவகிட்ட ஜாடையில சொல்லி பிரயோஜனம் இல்ல. ஆஹ் ராஜாத்தி, நான் சொல்ற மாதிரி நீ கூச்சம் இல்லாம நடந்துகிட்டீன்னா பத்தே மாசத்துல உனக்கு அழகான குட்டி குழந்தை பிறக்கும்.
எப்படி?
ஆஹ் அப்படி கேளு, நல்ல பிள்ளை. அடேங்க அப்பா,
நீ எல்லாம் ஒரு பொம்பளை, உனக்கெல்லாம் டாக்டருங்கிற பட்டம்.
ஐயோ,
என்ன நீ கண்ணா பின்னான்னு அசிங்கம் பண்ண சொல்ற?
நான்
உருப்படுவியா நீ? உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. சின்ன சிறுசுங்க தப்பு பண்ணா பெரியவங்க தட்டி கேட்கணும்.
என்ன பண்ண போற?
ஆனா நீ உன் மண்டைய ரெண்டா
ஐயோ,
ராஜாத்தி, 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 ஏன் அடிக்கிற டாக்டர்?
பொளந்தாலும்
முதல்ல அதை புடுங்க அவகிட்ட இருந்து.
என்னாச்சு?
இந்த பொம்பளை என்கிட்ட அசிங்க அசிங்கமா பேசுது.
நான் ஒண்ணு அசிங்க
பேசக்கூடாது. என் புடவைய கழட்ட சொல்லுது. அப்புறம் என்ன
ஆர்ப்பாட்டப்படாதே. என்னங்க சொன்னீங்க?
நான் வந்து
பேசாத, நீ குத்திடுவேன், வெட்டிடுவேன்.
சரி சரி டாக்டர், என்ன மன்னிச்சிருங்க, அப்புறம் பாக்குறேன்.
வா வாங்க மாமா, அவகிட்ட பேசாத மாமா.
நான் பேசல
வா வா மாமா.
நீ இத கொடுத்துட்டு போ.
டாக்டர். என்னங்க சொன்னீங்க?
ஆட போடா. இவன் ஒருத்தன் நல்ல பொண்டாட்டி, உன்னை ஆண்டவன் தான்ப்பா காப்பாத்தணும். அடேங்க அப்பா.